ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஏர் அண்டு ப்ரெஷர். ஏர்னா என்ன? Air is made up of different type of gases. Air is made up of molecules. மாலிக்யூல்ஸ்னால் என்ன? A group of atom is called molecules. அதாவது ஒரு ஆட்டமோட ஒரு குரூப்பை தான் நம்ம மாலிக்யூல்ஸ்னு சொல்கிறோம். இப்போ ஏரோட ஸ்பெஷாலிட்டியை பார்க்கலாம். ஏரோட ஸ்பெஷாலிட்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஆக்டிவிட்டி செஞ்சிடலாம். இந்த ஆக்டிவிட்டியில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கிளாஸ் பாட்டிலுக்குள்ளே இந்த பலூனை உள்ளே போட போகிறோம். நம்ம சாதாரணமாக நம்ம கையில் தள்ளி பார்த்தா உள்ளே போகலை. இப்போ நான் அந்த பலூனை தொடாமலே இந்த பாட்டிலுக்குள்ளே இந்த பலூனை போட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கேண்டிலை எடுத்து இதை ஃபயர் பண்ணிக்கலாம். இந்த கேண்டிலை ஃபயர் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேப்பரை எடுத்து பிடிக்கலாம். இந்த பேப்பரை பிடிச்சாச்சு. இப்போ இந்த பலூனை நம்ம இது மேலே வைக்கலாம். இப்போ இங்கே என்ன நடக்குது? இந்த பலூன் லைட்டாக கொஞ்சம் உள்ளே போயிருக்கு. இது ஏன் இந்த பலூன் உள்ளே போயிருக்கு? இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஏரோட மூணாவது ஸ்பெஷாலிட்டியை பார்த்துடலாம். ஏரில் ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர் அப்படின்னு ரெண்டு ப்ரெஷர்ஸ் இருக்குது. ஹை ப்ரெஷர் அப்படின்னா ஒரு இடத்துல அதிகமான மாலிக்யூல்ஸ், அங்கே எவ்வளோ மாலிக்யூல்ஸ் இருக்கணுமோ அதை விட அதிகமான மாலிக்யூல்ஸ் இருக்கும், அதுதான் ஹை ப்ரெஷர். இப்போ லோ ப்ரெஷர்னால் அந்த இடத்துல எவ்வளவு மாலிக்யூல்ஸ் இருக்கணுமோ அதை விட கம்மியாக இருக்கும் மாலிக்யூல்ஸ், அதுதான் லோ மாலிக்யூல்ஸ். இப்போ எப்பயுமே ஏர் வந்துட்டு ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷருக்கு போக ஆசைப்படும். அதாவது நம்ம வந்துட்டு ரொம்ப ஒட்டி கஷ்டப்பட்டு உக்காரத விரும்புவோமா, இல்லை ஃப்ரீயாக உக்கார்றது விரும்புவோமா? அதே மாதிரி தான் ஏரும். இப்போ இந்த ஆக்டிவிட்டியில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த கேண்டில்லேருந்து அந்த ஃபயரை பிடிச்சி இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டோம். அதனால அந்த இது வந்துட்டு அந்த ஃபயர் எரியறதுக்கு என்ன தேவை? ஃபயர் ட்ரையாங்கிள் தேவை. அதாவது ஃபியூயல், ஃபயர், ஆக்சிஜன். ஆக்சிஜன் வந்துட்டு இந்த பாட்டிலில் இருந்தது. அடுத்து நம்ம இந்த பலூனை மேலே வச்சோம். பலூனை மேலே வச்சதுனால இந்த பாட்டிலுக்குள்ளே ஆக்சிஜனால் போக முடியல. அதனால் இந்த பாட்டிலுக்குள்ளே இருக்கிற மிச்ச மீதி ஆக்சிஜனை யூஸ் பண்ணி இந்த பேப்பர் எரிஞ்சுது. இந்த பேப்பர் எரிஞ்சோனையும் அதில் கொஞ்சம் ஆக்சிஜன் தான் இருந்தது. அதனால் நம்ம இங்கே ஒரு லோ ப்ரெஷரை க்ரியேட் பண்ணியிருக்கோம். வெளியே என்ன ஹை ப்ரெஷரில் இருக்குது. அப்போ இந்த காற்று எங்கேருந்து எங்கே போக ஆசைப்படும்? ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷருக்கு போக ஆசைப்படும். அதனால் அது இந்த பாட்டிலுக்குள்ளே போக ஆசைப்படுது. ஆனால் நம்ம நடுவில் பலூனை வச்சிட்டோம். நடுவில் பலூன் இருக்குது, அதனால் நான் போகலன்னா காற்று இருக்காது. அது வந்துட்டு இந்த பலூனை எப்படியாவது தள்ளிக்கிட்டு நம்ம இதுக்குள்ளே போகணுன்னு உள்ளே போக பார்க்குது. அதனால தான் இந்த பலூன் உள்ளே போயிருக்கு. அதாவது ஹை ப்ரெஷர்லேருந்து ஏர் லோ ப்ரெஷருக்கு போகும். Thank you.